கரூர் கூட்டத்தில் 10ற்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் மக்கள் கூட்டத்திற்கு நடுவே நுழைந்ததால் தான் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்ததாக அங்கு உள்ள மக்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் அந்த ஆம்புலன்ஸுகளுக்கு Number Plate இல்லாமல் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் ஓட்டி வந்தது தற்போது அம்பலமாகியுள்ளது.
பெருவண்டி நம்பரே இல்ல, நம்பரே இல்ல. இவங்களாம் வேணுமே ரவுண்ட் அடிக்கிறாங்க. வேற கடை.
கரூர் தவெக கூட்டத்தில் நடந்த அசம்பாவிதம் தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 10ற்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் மக்கள் கூட்டத்திற்கு நடுவே நுழைந்ததால் ஏற்பட்ட குழப்பமே இந்த பெரும் துயர சம்பவத்திற்கு காரணம் என அங்கு உள்ள மக்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் இந்த ஆம்புலன்ஸ்கள் Number Plate இல்லாமல் இருந்ததும் அவை திமுகவின் முக்கிய பிரமுகரான செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்களால் இயக்கப்பட்டவை என்பதும் தற்போது அம்பலமாகியுள்ளது. இந்த நிகழ்வு திமுக மீதான மக்களின் நம்பிக்கையை கேள்விக்கு உட்படுத்துவதோடு அவர்களின் பொறுப்பற்ற அணுகுமுறையை மேலும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து உள்ளது. கூட்டங்களில் மக்கள் பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். ஆனால் இந்த சம்பவத்தில் ஆம்புலன்ஸ்கள் போன்ற அவசர சேவை வாகனங்களை தவறாக பயன்படுத்தி மக்கள் கூட்டத்திற்கு நடுவே அனுப்பியது பெரும் குழப்பத்தை உருவாக்கியது. இதனால் கூட்டத்தில் இருந்தவர்களிடையே பதற்றமும் பயமும் பரவியது. மக்களின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் இத்தகைய செயல்கள் அரசியல் கட்சிகளின் மக்கள் நலனை புறக்கணிக்கும் போக்கை தெளிவாக வெளிப்படுத்துகின்றன. மேலும் ஆம்புலன்ஸ்களுக்கு Number Plate இல்லாதது இந்த வாகனங்கள் திட்டமிட்டு தவறான நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது. செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் இதில் தொடர்புடையவர்கள் என்பது திமுகவின் உள் அரசியல் மற்றும் அதிகார விளையாட்டுகளை மேலும் வெளிப்படுத்துகிறது. இது மக்களிடையே திமுகவின் மீதான நம்பிக்கையை பெரிதும் பாதிக்கும் ஒரு நிகழ்வாக அமைந்து உள்ளது. இத்தகைய செயல்கள் அரசியல் கட்சிகள் மக்களின் நலனை முதன்மையாக கருதாமல் தங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருப்பதை காட்டுகிறது. ஆம்புலன்ஸ்கள் போன்ற முக்கியமான அவசர சேவை வாகனங்களை இவ்வாறு தவறாக பயன்படுத்துவது மக்களின் உயிரை பணயம் வைப்பதற்கு ஒப்பானது. இது திமுகவின் நிர்வாக திறனையும் மக்கள் மீதான அவர்களின் அக்கறையையும் கேள்விக்கு உட்படுத்துகிறது.
இந்த சம்பவம் அரசியல் கூட்டங்களில் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய அவசியத்தை மீண்டும் வலியுறுத்துகிறது. மேலும் இதுபோன்ற பொறுப்பற்ற செயல்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்க திமுகவும் அதன் தலைவர்களும் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று இனி இதுபோன்ற நிகழ்வுகள் நடக்காமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். திமுக அரசு ஆதாயத்திற்காக இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது மக்களின் நம்பிக்கையை இழக்க செய்யும்.